வணக்கம் அவர்களே. இந்த வீடியோவில் முக்கியமான ஒரு விடயத்தை பார்க்க போகிறோம். இது பாரிஸில் வந்து வாழ்க்கை செலவு நெருக்கடி சம்பந்தமாக முதியவர்களுக்கு குறைந்த வருமானம் பெறுற குடும்பங்களுக்கு வந்து புதிய ஒரு உதவி திட்டம் ஒன்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வகையில தான் பாரிஸில் வாழ்க்கை செலவு உயர்வால் பாதிக்கப்பட்ட அதுக்கு ஆதரவாக வந்து ஒரு சில விடயங்களை பாரிஸ் நகராட்சி வந்து செய்திருக்கின்றது. 50 மில்லியன் நிதி ஒதுக்கீட்டில் இந்த விடயங்கள் வந்து செய்யப்படுகிறது. இது பாரிஸ் சோஷியல் ஹெல்ப் திட்டம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த வகையில் இது 19வது மாவட்டம் 20வது வட்டாரங்களுக்கு, பாரிஸ் வட்டாரங்கள் மட்டும்தான் வந்து பொருந்தும்னு சொல்லி அந்த பகுதியில் வசிப்பவர்களுக்கு மானிய விலையில உணவு வவுச்சர்கள், அதே போல் இலவசமான மருத்துவ மையங்கள், அதே போல் சுகாதார சேவைகள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் அப்படின்னு சொல்லி வழங்கி வருவதாக சொல்லப்படுகிறது. இது பாரிஸ் சமூக பாதுகாப்பு அமைப்பை வலுப்படுத்துவதற்கு அது சோஷியல் வெல்ஃபேர் பிரான்ஸின் அதிக முக்கியத்துவமான ஒரு படியாக சொல்லப்படுகிறது. உள்ளூர் தொண்டு நிறுவனங்கள் தான் வந்து இதை வந்து முதன்மையாக செய்கிறது. ஏப்ரல் 2025 முதல் உணவு உதவிக்கான தேவை வந்து 30% உயர்ந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுக்கேற்ற வகையில் இந்த பணவீக்கம் மற்றும் வாழ்க்கை செலவு அதிகரிப்பால் ஏற்பட்ட நெருக்கடிகளை தவிர்க்கிறதுக்கு முகமாகத்தான் இந்த திட்டங்கள் வந்து நடத்தப்படுகிறது. அதுபோல் தற்காலிகமான தங்குமிடங்களை விரிவுபடுத்துறதுக்காகவும் சரி, இல்லை நகராட்சி முயற்சி சம்பந்தமாகவும் சரி, 19வது வட்டாரத்தில் இருக்கின்ற புதிதாக திறக்கப்பட்ட 3 சமுதாயத்தின் அந்த சமுதாய சோஷல் சமையலறைகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதன் படி வந்து ஒரு நாளைக்கு 1000த்துக்கு மேற்பட்டவர்கள் வந்து இலவசமாக உணவு வழங்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. அதேபோல் 20வது மையத்திலையும் 20வது வட்டார பாரிஸ் 20வது வட்டாரத்திலையும் இந்த மாதிரி பல விடயங்கள் அதில் முக்கியமாக மருத்துவ மையங்கள் வந்து இது சொல்லப்படுது. அதாவது புலம்பெயர்ந்தவர்கள் சரி, மற்றது வீடு இல்லாதாக்கள், வாடகை வீட்டில் இருக்கிறவைக்கு வந்து இலவசமான மருத்துவ பரிசோதனை வந்து வழங்க தொடங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் மூலம் பெருமளவான புலம்பெயர்ந்த மக்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான பல விடயங்களை வந்து பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இதுக்குள்ள ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் இன்னும் வந்து செய்யப்படையலை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த மனநல உளவியல் சேவைகள். அதாவது உளநலம் பாதிக்கப்பட்ட பலர் இருக்கணும். அதே போல் இந்த சமுதாய நெருக்கடிகள், காசு உழைக்கலாம் இருக்கு, பரிசுக்கு வந்து பிரான்ஸுக்கு வந்து எதுவுமே செய்யலான்னு சொல்லி பலர் வந்து ஒரு பாதி பைத்தியம் பிடிச்ச மாதிரி எல்லாம் இருக்கிறார்கள், நிறைய பேர் இருக்கணும். அப்போ அவைகளுக்குரிய அந்த கவுன்சிலிங் சம்பந்தப்பட்ட விடயங்களையும் இலவசமாக இந்த மாதிரி ஒரு சேவைகளை வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சில மனித உரிமை அமைப்புகள் வந்து சொல்லியிருக்கணும். ஆனால் என்ன, போக போகாதக்கூடிய வாய்ப்புகளும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இங்கே என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால் போட்டி தான் வந்து சரியான கூட. இதே வேளை சுத்தமான ஆடைகளும் வந்து சோப் பற்பசை இதுகளும் வந்து மக்களிடமே இருந்து, அதாவது நல்லா கூட இருக்கிற மக்களிடமிருந்து கலெக்ட் பண்ணி கூட வந்து இங்கெல்லாம் தொடர்ச்சியாக கொடுக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இதுக்காகவே பல தன்னார்வலர்கள் வந்து இது இந்த விஷயங்கள்ல வந்து ஈடுபட்டு தங்களோட சொந்த விருப்பத்திலே ஈடுபட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த புலம்பெயர் சம்பந்தப்பட்ட உதவிகள் வந்து உண்மையில அதிகமாக தேவைப்படுறவைக்கு தான் முன்னுரிமை அளிக்கப்படுது அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. அப்ப அதையும் வந்து நீங்க மனசுல வச்சுக்கணும். அதாவது என்ன, ஒரு இலவசமா கிடைக்குதுன்னு கூட நீங்க போய் நிக்காதீங்க. ஏன்னு சொன்னா அங்க உங்களை விட கீழே இருக்கிறவங்கலாம் நிறைய பேர் இருப்பா. அப்ப அவனுக்கு அந்த உதவி தேவை. அப்ப நீங்க அதையும் கொஞ்சம் பார்த்து கொள்ளணும். அதையும் பார்த்து உங்கள் நிலைமையும் பொருத்தி பார்த்து நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளணும். எல்லா இடத்தையும் கை வச்சு எல்லாத்தையும் நான் தான் கிள்ளணும், எல்லாம் நான் மட்டும்தான் வாழணும் அப்படின்னு நினைச்சு போய்க்க தான் இந்த மாதிரியான நல்ல திட்டங்களும் வந்து ஏற்கனவே முந்தி பரிசில் தொடங்கப்பட்ட இதை விட நல்ல திட்டம்லாம் தொடங்கப்பட்டிருந்த எல்லாமே இந்த மாதிரியான, அதாவது என்ன, ஓரளவுக்கு காசு இருந்து உழைச்சி கொண்டிருக்கிறவங்களும் வந்து இதுக்குள்ள போயிட்டு கிள்ள வலிக்கிட்டு கையை நீட்ட வலிக்கிட்டு தான் அவங்க இதில் வந்து நிப்பாட்டி போட்டு போனவங்க. இப்போ திருப்பி திருப்பி தொடங்குறாங்க. குழப்பி விட்டுருவாங்க. தயவு செய்து உண்மையில உங்களுக்கு அத்தியாவசியமாக தேவைப்பட்டால் மட்டும் இதை வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். இது சம்மந்தமாக உங்களோட தகவல் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.